அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது முருகப்பெருமான் வசியமை. இந்த முருகப்பெருமான் வசியமை இருந்துச்சுன்னா முருகப்பெருமானை வசியம் பண்ணிக்கலாம். இந்த முருகப்பெருமானுடைய சக்கரத்தை வச்சு இந்த மையை வச்சு 8 விதமான அஷ்டகரம் பண்ணலாம். வசியம், மோகனம், ஆகர்ஷணம், பேதனம், வித்வேசனம், மாறணும், 8 விதமான அஷ்டகரத்தையும் இந்த முருகப்பெருமானோட சக்கரத்தை வச்சு இந்த மையை வச்சு நீங்கள் அஷ்டகர்மத்தை செய்யலாம். இந்த மையக்கு என்ன பேர் வந்து அஷ்டகந்தம், அஷ்டகந்தம் மை. இந்த மையை எப்படி செய்யணும்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையிலே 3 to 4 இருக்கணும். அப்படி இல்லைனா பௌர்ணமி நாளாக இருக்கணும். பௌர்ணமி நாளில் எந்த டைம் வேணாலும் இருக்கலாம். அந்த டைமில் சந்தன பவுட்ரு 100 கிராம், கருப்பு அகில் பவுடர் 100 கிராம், தேவதார் பவுடர் 100 கிராம், குங்குமப்பூ 50 கிராம், பச்சை கற்பூரம் 50 கிராம், புனுக்கு 50 கிராம், கஸ்தூரி 50 கிராம், கோராசனை 50 கிராம். இதில் இருக்கிற அனைத்து நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இதில் இருக்கிற அனைத்தையும் வாங்கிக்கிட்டு வந்து கல்வத்தில் போட்டு பன்னீர் ஊற்றி அரைக்கணும். ஒரிஜினல் பன்னீர், நாட்டு மருந்துகளில் கேட்டிங்கன்னா ஒரிஜினல் பன்னீர் கொடுப்பாங்க. அந்த பன்னீரை ஊற்றி இதை அரைக்கணும். இதை அரைக்கும் போது நான் ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். முருகர் பெருமானுடைய வசிய மையோடைய மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை 12,000 முறை உரு கொடுத்து, இந்த மையம் அரைக்கும்போது 12,000 உரு கொடுத்து இந்த மையை பயன்படுத்தணும். இந்த மை இருந்துச்சுன்னா ஜனவசியம், மிருகவசியம், தனவசியம், பணவசியம், தானியவசியம், மகாலட்சுமி வசியம், குபேரவசியம், அனைத்து வசியமும் உண்டாக்கும் இந்த மை. இந்த அஷ்டகந்தம் நான் அதிகமாக பயன்படுத்துகிறேன். இந்த அஷ்டகந்த மை வந்து அதிகமாக நான் பயன்படுத்துகிறேன். இது சித்தர்கள் சொன்னதில் ஒரு சைவ அஷ்டமை, ஒரு சைவ அஷ்டமை. இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தும் வசியமாகணும்னா இந்த ஒரு மை இருந்தால் போதும். இந்த மை இருந்தால் முருகப்பெருமானை ஈஸியாக நீங்கள் வசியம் பண்ணிக்கலாம். இந்த முருகப்பெருமானோட எந்திரத்தில் நீங்கள் வசியத்தை பற்றி நினச்சி எழுதிங்கன்னா வசியமாகவும், மோகனத்தை நினச்சி எழுதுனா மோகனமாகவும் எழுதி இந்த மையை தடவி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அனைத்து விதமான அஷ்டகர்ம வேலைகளும் நீங்கள் விளையாடலாம். இது வந்து சித்தர்கள் சொன்ன சூட்சும முறை. சித்தர்கள் வந்து சொன்ன ஒரு சூட்சும முறை. இது ஒரு அற்புதமான ஒரு மைய. இந்த மையை வச்சுன்னு நீங்கள் வந்து குரங்கு கிட்ட போய் பேசலாம், ஆடு மாடு கிட்ட பேசலாம், எல்லாமே உங்ககிட்ட வந்து அன்பாக பழகும். எல்லாமே அன்பாக பழகும். ஜனவசியம் உண்டாகும். உங்கள் எதிரெல்லாம் உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மை. பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.